ஒரு செல்ஃபியால ஒரு மிகப்பெரிய கலேபரமே தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது.
செல்ஃபியால நடக்கல, அதன் பிறகு ஏற்பட்ட சில காரணங்களால நடக்குது.
தொடக்க புள்ளி செல்ஃபி தானே.
தொடக்கம்.
ஏன்னா அது சாதாரண செல்ஃபி இல்லை. அந்த செல்ஃபியை எடுத்தவர் சாதாரண மனிதரும் இல்லை. யார் அவர்?
ஆமா, யார் அவர் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் MKStalin அவர்கள்.
அவர் ஒரு செல்ஃபி எடுக்கிறார். எங்க நின்று எடுக்கிறாரு?
எங்க நின்று எடுக்கிறாருன்னா salem modern theatres முன்னாடி நின்று எடுக்கிறாரு.
ஒரு கிளிக் ஒன்று பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் கிளிக் பண்ணது மட்டும் இல்லாம அந்த இடத்துல மாடர்ன் தியேட்டர்ஸ்லயாங்க உள்ளேயாங்க, சரி உள்ள வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலையை வைக்க போகிறோம் நாங்கள், அதனால இந்த இடத்த கொஞ்சம் நைஸா கொடுத்தீங்கன்னா நாங்க வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி திமுகவினர் கேட்டதாக சொல்றாங்க.
இல்லாம modern theatres உள்ள டோக்கனை போட்டு போ அப்படின்னு திமுகவினர் கேட்டதாக அப்படின்றத விட ஸ்ட்ரைட்டாக முதல் குடும்பத்தின் மீதே அந்த குற்றச்சாட்டானது எழுந்திருக்கு.
ஓகேங்க, சரிங்க. யாருங்க சொல்ற?
யாரு சொல்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பாஜக காரங்க சொல்லிருப்பாங்க தம்பி.
யாரு சொல்றாங்கன்னா மாடர்ன் தியேட்டர்ஸ்னுடைய ஃபேமிலியை வந்து பிரஸ் மீட் வச்சு சொல்றாங்க, தமிழ்நாட்டினுடைய முதல் குடும்பம் இப்படியான செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படியா?
அதை அடுத்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கண்டிக்கிறாங்க.
ஓகே, இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. என்னங்க நீங்க உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கிறீங்க, நீங்க நினைச்சா
2006 to 2011 அந்த காலகட்டத்தை திரும்ப கொண்டு வரீங்களா?
இப்படிதான் வந்து நில அபகரிப்பு நிறைய போச்சு. அதுக்கப்புறமா அந்த கங்கை அமரன்லாம் கூட சொன்னாருல்ல.
அது வந்து அவங்க
ஓ அவங்க, ஐயோ சாரிங்க சாரி, அவங்க அப்படி தெரியலன்னா நம்மளை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இவங்க எப்படி இங்கேயோ அது போல அவங்க அப்படி 11 to 16 அந்த காலத்துல கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி
16 சாரிப்பா சாரி, அந்த மாதிரி அப்படி போகுது வைங்களேன். ஸோ இந்த மாதிரி மீண்டும் வந்து கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. இது நேத்தே கிட்டத்தட்ட அடிச்சு அப்படியே போய்கிட்டு இருக்கு, இன்னும் போய்கிட்டு இருக்கு.
இன்னும் போய்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு என்ன ட்ரெண்ட் வந்து உண்மையிலே இன்னைக்கு நான் எடுத்த ஸ்கிரீன்ஷாட் தான்.
ஓகே,
இன்னைக்கு வந்து Twitter ல என்ன ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த செல்ஃபி தொடர்பாக தான் போய்கிட்டு இருக்கு.
செல்ஃபி தொடர்பா தான்
செல்ஃபி தொடர்பாக தான். இது டக்குன்னு எடுத்து
எடுக்க முடியல
செல்ஃபி எடு ஆட்டைய போடு அப்படிங்கிற ஹேஷ்டேக்
அப்படின்னு ஹேஷ்டேக் வந்து போட்டு இந்த விவகாரம் தொடர்பாக பிரச்சனையை வந்து கிளப்பிக்கிட்டு இருக்காங்க.
நிறைய பேர் போடுறாங்க.
இது தொடர்பாக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடம் மாடர்ன் தியேட்டர்ஸ்னுடைய அந்த ஆர்ச் வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்துல தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா ஆமா, இவ்வளோ இப்பதான் தம்பி பார்த்தோம்.
இவ்வளவு நாள் கவனிக்கலையா? ஓகே சார், ஓகே சார்,
ஓகேவா? இப்போ வந்து பார்க்கும்பொழுது அங்க ஆர்ச்சி வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்துல தான் இருக்கு.
சரி.
அது பழமையான ஒரு இடம். அதனால வந்து அதை பாதுகாக்க தான் நாங்க முயற்சி பண்றோம். ஓகேங்களா? இப்பொழுதைக்கு அரசு வந்து அங்க சிலை அமைக்கக்கூடிய எந்த ஒரு நோக்கத்திலையும் எண்ணத்திலையும் இல்லை.
அப்படிலாம் எதுவும் இல்லை. அப்ப யார் எண்ணத்துல இருக்கா?
ஓகேவா?
ஓகே சார்,
இப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு அவர்கள் கொடுத்திருக்காரு. அவர் இந்த விளக்கத்தை கொடுத்ததை அடுத்து இந்த விவகாரமானது அப்படியே கொஞ்சம் ஓய்ந்திருக்கு.
கொஞ்சம் ஓய்ந்திருக்கு.
ஆனா இது ஒரு கரும்புள்ளியாக இருக்கு.
கண்டிப்பாக இருக்கதான் செய்யும்.
டக்குன்னு போடலாம். இப்ப 2024 எலெக்ஷன் வருதுன்னு வச்சுக்கேன், மக்கள் கிட்ட போய் கேள்விப்பட்டல மாடர்ன் செட் அவ்வளோ பெரிய இடத்தையும் எழுதி கேட்டாங்களாம், அவங்களுக்கு ஓட்டு முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இப்பதான் வந்து வெள்ளம் வேற.
modern theatres அழகா அப்படி சொல்லி மாத்துவாங்க. தம்பி எங்களை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன
ஆனாலப்பட்ட புயலையே 6000 ரூபாயில கிளீன் பண்ணி போ போ போ, நீ இந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போன்னு நாங்க ஸ்ட்ரைட்டா போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா, 2015 ஜெயலலிதா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் முன்னாடியே ஜெயலலிதா அவர்கள் 5000 கொடுத்தாங்க.
இதெல்லாம் ஒரு மேட்டரா தம்பி?
இப்ப இவங்க 6000 தான் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு குமுறலும் மக்கள் கிட்ட இருக்கு.
அதுவும் வருது. 5000 ரூபா கொடுத்தாங்க, அடுத்த உடனே ஆட்சிக்கு வந்துட்டாங்க. தொடர்ந்து வந்தாங்கல்ல, நாங்க 6000 கொடுக்குறோம், நாங்களும் அடுத்து வந்துருவோம்.
ஆமா ஆமா, ஓகே, அப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்கிறவங்க தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்.
பிரேமலதா
அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்வோம். அவங்க பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. அப்ப விஜயனுடைய அரசியல் தொடர்பாக கேட்கறாங்க. விஜய் சார் அரசியலுக்கு வந்துருவாருன்னு பாக்குறாங்க எல்லாம், அந்த மாதிரி தான் செயல்பாடு இருக்கு. அவர் அரசியலுக்கு வந்தா என்னென்ன பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கேள்வியே தப்பு. என்னன்னா, முதல்ல அவர் அரசியலுக்கு வராரா அப்படின்றத முதல்ல அவர்கிட்ட கேட்கணும். அவர் தெளிவுபடுத்தவே இல்லை.
சரி,
ஓகேவா? அதனால நீங்க கேட்க வேண்டியது அவர்கிட்ட, எங்க கிட்ட கேட்கக்கூடாது.
அவர்கிட்டே போய் உங்கள்கிட்ட கேட்கக்கூடாது. சாரி மேடம்,
ஓகேங்களா? நம்ம கட்சி பத்தி பேசுவோம். என்ன அப்படின்னா, மொத்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாருடைய ஆதரவோடையும் இப்போ நான் பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்கொண்டிருக்கேன்.
கட்சி இன்னும் அப்படியே கட்டுக்கோப்பா இருக்கு.
கட்டுக்கோப்பா இருக்கு. லைவ்ல இந்த பிரஸ் மீட்டை லைவ்ல கேப்டன் வீட்டுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காரு.
கேப்டன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தான் எல்லா பணிகளும் நடந்து வருது, கட்சி பணிகள். அவருடைய ஆசீர்வாதத்தோட தான் நான் பொதுச் செயலாளராகவும் ஆயிருக்கிறேன்.
ஆமா,
அவரோட ஆணைக்கிணங்க தான் வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நான் பேசிக்கிறது கூட கேப்டன் லைவ்ல பார்த்துட்டு இருக்காரு.
லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்காரு.
ஸோ
2011 நாங்க யாரெல்லாம் நம்பி எம்எல்ஏ சீட்டு கொடுத்தோமோ அதுல பாதி பேர் கேப்டனுடைய முதுகுல குத்திட்டாங்க. ஓகேவா?
ஏமாத்திட்டாங்க. துரோகத்தால் நாங்கள் பல சர்க்கிள்களை சந்தித்தோம்.
ஆமா, அதனாலதான் அவருக்கு இந்த உடல்நலக்குறைவே ஏற்பட்டுச்சு. ஓகேவா? அப்போ ஏற்பட்ட ஒரு அடி, ஒரு இடி, என்னடா அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு இடி.
இந்த ஒரு மன வருத்தத்துல.
அதனாலதான் அவருக்கு லைட்டா உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஆயிட்டாரு. இப்போ முழு வீச்சோட ஒரு பழைய ஒரு பாய்ச்சலோட தேமுதிக பயணிக்கும் போது. ஓகேவா? என்ன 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 சரி, நீ தான் சிரிக்கிற.
ஓகேங்க, என்னப்பா சிரிக்கிற? நான் சிரிக்க, நீ தான் சிரிக்கிற.
இல்ல இல்ல, பயணிக்கும் போது அடுத்த
அடுத்து 24ல தேர்தல் வருது, 6 வச்சு விடுவோமா?
26, அடுத்து 26ல நல்ல ஒரு சீட்டை நம்ம என்ன என்ன
ஓகே. என்ன பூசி மொழிகிட்டு இருக்கிறீங்க? சரத்குமார் அண்ணன் சொன்ன மாதிரி போட்டு உடைங்க
ஆமா, அவரே சொல்றாரு முதலமைச்சர்னு. தேமுதிக என்ன சரி சொல்லுவோம், தேமுதிக முதலமைச்சர் ஆவாங்க.
சொல்லுங்க.
ஆமா ஆவாங்க, தேமுதிகவும் வந்து முதலமைச்சர் ஆவாங்க. என்ன முதலமைச்சர் சீட்டு கவுன்சில் சீட்டு மாதிரி ஆகி போச்சு.
நாரணி யாருன்ற. ஆனா சரத்குமார் அண்ணனுக்கு இருக்கக்கூடிய தைரியம் மத்த எந்த கட்சி யாருக்குமே இல்லைங்க,
ஏய், ஏன் உங்க எவனுக்கு ஆசை இருக்கு, எனக்கு இருக்கக்கூடாதா அப்படின்றாரு.
யாருக்குமே இல்லைங்க. இத்தனை வருஷம் சிஎம்மா இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி, அவரு கூட அடுத்து நாங்க வந்துருவோம் நான் தான் சிஎம்னு சொன்ன மாதிரி நான் பார்க்கலங்க. ஆனா எல்லாரும் சொல்றாங்க ஒரு நம்பிக்கை, சரி ஓகே அவங்களுடைய கட்சி தொண்டர்களை வந்து வலுப்படுத்துறதுக்காக அப்படி சொல்றாங்க, நம்ம எடுத்துக்கலாம்.
ஆனா என்னன்னா, இந்த எலெக்ஷன் பீரியட்ல தான் அவங்க எல்லாம் வராங்க.
என்ன பண்றதுப்பா?
தேமுதிக சொல்லல, தேமுதிக அப்பப்போ வராங்க. அது
அப்பப்போ வராங்க. அவங்களுடைய கட்சிக்காரங்களாம் வந்து இன்னும் அப்படியே இருக்காங்க. அன்னைக்கு விஜயகாந்த் அவர்களை வந்து அவங்களுடைய கட்சிக்காரர்கள்லாம் பார்க்கும்பொழுது கூட நிறைய பேரை மனம் உடைந்து அழுததை நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ஆமா அழுதுட்டாங்க.
அவங்களாம் வந்து என்ன சொல்றது, இந்த கட்சி தான் நமக்கு கேப்டன் வந்து பழைய அது என்ன சொல்றது அதே உடல் ஆரோக்கியத்தோட மீண்டு வருவாரு, நம்ம ஒரு மாஸ்க் காட்டலான்னு வெயிட் பண்ணி பண்ணி அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க.
பழைய ஃபார்ம்.
அவங்க கட்சி தொண்டர்களுடைய மனநிலையை நினைச்சா நமக்கு வருத்தமா தான் இருக்குது.
ஆமா, சரத்குமார் அண்ணன்,
ஸோ அப்படி போயிட்டு இருக்குங்க அந்த கட்சி. இன்னொரு பக்கம் சரத்குமார் அண்ணன் கட்சி அது வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஆனா மாலையை போடுறாங்க.
ஆமா, எங்க மாமியார் ஆசைப்படுறாங்க, எங்க மனைவி சொல்லிட்டாங்க.
அதான் யாரோ போட்டிருந்தாங்க, சார் உங்க மாமியார் ஆசைப்படுறாங்க எங்களுக்காகலாம் சிஎம் சீட்டை கொடுக்க முடியாது சார், மக்கள் ஓட்டு போடணும் சார்னு ஒரு தம்பி எழுதியிருந்தாப்ல, நான் பார்த்தேன்.
இல்ல எனக்கு புரியவே இல்லை, எனக்கு இதெல்லாம் புரியவே இல்லை. சரி ரைட்டு, நம்ம அதை என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே,
தேமுதிகவுடைய அந்த கட்சியினுடைய வேகம் எப்படி இருக்கும்
எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ புதுசாக ஒரு பொதுச் செயலாளர் வந்து பதவி ஏற்றிருக்கிறாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு, தேமுதிக பழைய ஃபார்மை வந்து எட்டி பிடிக்குமா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. கூட்டணி யார் கூட வைப்பாங்கண்ணே?
நான் இருக்கவே இருக்கு சமத்துவ மக்கள் கட்சி.
சமத்துவ மக்கள் கட்சி.
ஆமா, சரத்குமார் அண்ணன் கட்சி,
ரெண்டு முதலமைச்சர் ஆயிடுவாங்களே அப்புறம்.
ரெண்டு பேரும்
இங்க முதலமைச்சர், அங்க ஒரு முதல், எத்தனை முதலமைச்சர்
அப்படி கிடையாது, திருச்சி ஆளுவாங்கப்பா.
பிரிச்சு ரெண்டரை ரெண்டரை வருஷம் அவங்க.
2.5 வருஷம் நீங்க, 2.5 வருஷம் நாங்க அப்படி போடுவாங்க.
அப்படி என்ன சொன்னாங்கன்னா, பதவி ஏத்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் போய் ஜெயலலிதா அவருடைய சமாதியில அஞ்சலி செலுத்தினாங்க.
சரிங்க.
ஓகேங்களா? ஆனா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2011ல எம்எல்ஏக்கெல்லாம் வேற, அதாவது ஏடிஎம்கே போனாங்க இல்லையா, அப்போது ஏற்பட்ட மன உளைச்சல தான் கேப்டன் ஆயிட்டான்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, போனாங்க போனாங்க.
ரோல் மாடல் எனக்கு வந்து ஜெயலலிதா தான் அப்படின்றாங்க.
அதான் ஜெயலலிதா அம்மையார் பிடிக்கும். இந்த எம்எல்ஏக்கெல்லாம் அங்க போயிட்டாங்க. நம்ம என்ன பண்றது?
அவங்க மேல தப்பு இல்லை.
அவங்க மேல தப்பு இல்லை. ஜெயலலிதா அம்மா ஒன்றும் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க, அவங்க அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
ஓகே ஓகே
நீங்க வந்து அந்த எம்எல்ஏக்கெல்லாம் நம்ம கட்சிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுற ஆள் கிடையாது ஜெயலலிதா அம்மா. அவங்க நேர்மையான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த எம்எல்ஏக்கள் தான் முதுகுல குத்திட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
அதுலதான் வந்து கேப்டன் மன வருத்தப்பட்டு அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு.
இப்போ ஜெயலலிதா அவர்களுடைய சமாதியில போய் வணக்கம் செலுத்திட்டு வராங்க இல்லையா, இப்ப என்ன தெரியுதுல இருந்து?
ஆமா, என்னப்பா தெரியுது? மரியாதை செலுத்திட்டு வராங்கன்னு தெரியுது, வேற என்ன தெரியுது?
இல்ல, கூட்டணிக்கான அஸ்திவாரம் தெரியுது.
அடப்போ தம்பி, கூட்டணிக்கு ரெண்டு கட்சியும் ஒத்துக்கணும்.
அதான் அரசியல் பார்வையோட. இல்ல இல்ல, அது
ஒரு கட்சி மட்டும் அவங்க கூட கூட்டணி வைக்கணும்னு நினைச்சா முடியாது.
அதெல்லாம் முடியும். எல்லாம் அரசியல் பார்வை கொண்டு பார்த்தா தெரியும்.
அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ வந்து அந்த நெறியாளர் கேள்வி கேட்குறாங்க, சார் இந்த பச்சைப்பால் பாக்கெட் விவகாரம் இருக்கு இல்லையா, அது தொடர்பாக கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பச்சைப்பால் பாக்கெட் ஏன் நிறுத்துனீங்க, இப்போ நிறுத்தினால என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சார் என்ன சார், இப்போ நான் வந்து வாடிக்கையாளர், நான் பச்சை பால் பாக்கெட் வந்து ரெகுலராக வாங்குறேன், அது நல்லா இருக்கு, ஏன் சார் நிறுத்துனீங்க அப்படின்னு கேட்குறோம்.
கொழுப்பு சேர்த்து கொடுத்தா நல்லா தானே இருக்கும்.
கொழுப்பு அதிகமாக இருந்தா சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க?
அது நல்லா தானே இருக்கும். என்ன நான் தப்பா எதுவும் சொல்லலீங்க.
அந்த நெறியாளரே வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டாங்க, என்ன அமைச்சர் அவர்கள் இப்படி பேசுறாரு அப்படின்னு.
என்ன என்னங்க ஷாக்கு?
சார் என்னன்னா அவங்க நெறியாளர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து நியாயமாக தான் சொல்றாங்க, எவ்வளோ கொழுப்பு இருக்கக்கூடிய பால் வாங்கி குடிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம் தானே சார்.
ஓகே ஓகே,
அதை நீங்க என்ன சார் இந்த மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி நக்கல் பண்ற துணியில கொழுப்பு அதிகமாக இருந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களே சார் அப்படி சொல்லியா சார்?
ஏன் இல்லைங்க, திமுக அந்த எண்ணமே கிடையாதுங்க.
அப்படிங்களா சார்?
அது என்னன்னா, இருக்கிற ஃபேக்டை சொல்றோம். ஃபேக்ட் இல்ல ஃபேக்ட்.
சார் ஏன் விருப்பம் தானே சார்? சொல்லுங்க சார். பச்சை பால் பாக்கெட்டா, ஆரஞ்சு பால் பாக்கெட்டா, வேற என்னென்ன கலர் இருக்கு?
எல்லாமே உங்களுதுதான் பாயப்பா.
கொழுப்பு எவ்வளவு இருந்தா என்ன சார்? எனக்கு பிடிச்சிருந்தா நான் குடிக்க போறேன் சார். அதை ஏன் சார் நிறுத்துனீங்க?
நிறுத்திட்டோம் நிறுத்திட்டோம், அது நிறுத்திட்டோம்.
அதுக்கு என்ன சார் சொல்றீங்க நீங்க? இந்த பேட்டியினுடைய இந்த கட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது சமூக வலைதளங்கள பயங்கர வைரலா போயிட்டு இருக்குது. மனோ தங்கராஜ் அவர்களை மீண்டும் பலர் விமர்சனத்துக்கு வந்து உள்ளாக்கி பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அமைச்சரனுடைய இந்த பதில் வந்து மக்களை வந்து என்ன சொல்றது, கிண்டல் செய்யும் விதமாக, கேலி செய்யும் விதமாக, மக்களை வந்து ஏளனமாக பார்த்து பேசும் விதமாக இருக்கு அப்படின்னு பலரும் சமூக வலைதளங்கள்ல மனோ தங்கராஜ் அவர்கள் மீது விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பச்சை பாலை ஏன் தான் நிறுத்துறீங்க?
அது என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் நிறைய பேர் கேட்டிருக்காங்களே பச்சை பால் வாங்குறவங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப நான் உங்ககிட்ட நான்
இப்போ உதாரணத்துக்கு நான் பச்சை பால் வாங்குறேன் சார், அது நல்லா இருக்குது சார், ஏன் சார் அது நிறுத்துறீங்கன்னு கேக்குறேன் நான்.
கொழுப்பு கூட நல்லா தான் இருக்கும்.
ஏன் என்ன சார், ஏன் இஷ்டம் சார், எனக்கு என்ன வேணுமோ நான் 4.5% கொழுப்பு வேணாலும் சாப்பிடுறேன், 3% கொழுப்பு வேணாலும் சாப்பிடுறேன், அது நீங்க தீர்மானிக்க கூடாது இல்ல சார்.
கொழுப்பு நான் வேண்டான்னு சொல்லல. ஆமா, நீங்க வந்து நாங்க நீ
கொழுப்பு கூட நல்லாதான் இருக்குன்றது என்ன மாதிரியான கமெண்ட் சார் அது?
பச்சை பால் பாக்கெட் நிறுத்தினா என்ன? பச்சை பால் பாக்கெட் நிறுத்தினா என்னன்ற நான் சொல்றேன்.
இல்ல அப்படி இல்லை சார், அது
கருப்பால் பாக்கெட் விடுவோம்.
கருப்பு பால் பாக்கெட்டா? அதே கொழுப்பு வச்சு கொடுப்பீங்களா? கலர் மாறினா பிரச்சனை இல்லை.
சேர்த்தே எவ்வளவு நாள் இருந்துச்சா அதுல 8 போடுறோம்.
ஆமா சார், கெட்டு சார்.
பச்சை கருப்பாங்க முக்கியம், மக்கள் நலந்தானுங்க முக்கியம்.
அதெல்லாம் இல்லை சார், மக்கள் தரப்புல இருந்து கேட்கிறோம் சார், ஏன் சார் பச்சை பால் நிறுத்துனீங்க என்ன? இல்ல இங்க பாருங்க சார், இல்லைன்னா இங்க பாருங்க மேடம்,
நிறுத்திட்டோம். என்னன்னா பச்சை பால் பாக்கெட் இருக்குல்ல, அதுல அந்த பச்சை மைய சேர்த்து நம்ம அந்த அந்த கவரை தயாரிக்கிறோம். இப்போ பச்சை மை வந்து டிமாண்டு. ஓ, அதனாலதான் இப்ப பச்சை மையை நம்ம நிறுத்திருக்கோம். அதனாலதான் பாக்கெட் தயாரிக்க முடியல, அதனால நிறுத்திருக்கோம். மற்றபடி பாலை நிறுத்தணும்ன்றது நம்ம நோக்கம் கிடையாது. இப்ப என்னன்னா கருப்பு மை ரொம்ப அதிகமாக கிடைக்குது. இப்போ கருப்பு பால் பாக்கெட்ல அந்த பாலெல்லாம் அடைச்சி கொடுப்போம்.
சிவப்பு போடுங்க சார், கூட நம்ம கட்சி கலரை போட்டு விடுங்க,
எது சிவப்பு கருப்புல கொடுத்தனா கட்சியும் போய் சேர்ந்த மாதிரி இருந்தது, பாலும் மக்களுக்கு கிடைச்ச மாதிரி இருந்தது,
ஆசா இருக்கும், ஊட்டச்சத்து கிடைச்ச மாதிரி ஆச்சு.
எதிர்கட்சியுடைய வாயை மூடின மாதிரி ஆச்சு.
பலர் சொல்வது என்ன அப்படின்னா, அமைச்சர் அவர்கள்ட்ட மரியாதைக்குரிய விதத்துல நம்ம கேட்கிறோம். உடனே அமைச்சர் அவர்கள், சார் இல்லை மேடம் இங்க பாருங்க, இந்த சிக்கல்னால பச்சை பால் பாக்கெட் நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு பதிலைத்தான் அமைச்சர்கிட்ட இருந்து எதிர்பார்த்தோம். ஆனா அமைச்சர் அவர்கள் சொன்ன இந்த பதில் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை அப்படின்னு பலர் அவங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து கொண்டு வராங்க சமூக வலைதளங்கள்.
நான் சொன்ன பதில் தாங்க உண்மையான பதிலு. பால் பாக்கெட் தயாரிக்க அந்த பச்சை இங்கு இல்ல, ஓகேவா? அதனால பச்சை கலர் பால் பாக்கெட் நம்மளால தயாரிக்க முடியல. அதனால கருப்பு கலர் பால் பாக்கெட்ல இனிமேட்டு பால் வந்து நம்ம ரெடி பண்ணி இது அது அது விரைவில் வருது.
சரி, எண்ணெயில இருந்து சார் வரும் சொல்லுங்க, கருப்பு கலர் எண்ணெயில இருந்து வரும் சொல்லுங்க.
அது விரைவில் விரைவில்.
அடுத்து ஒரு பள்ளிக்கூட விவகாரம். அது எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதான் வந்து நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அது வந்து சின்ன களக்காட்டூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, திருவள்ளூர் மாவட்டத்தில்.
திருவள்ளூர்.
ஓகேங்களா, திருவள்ளூர் மாவட்டம் சின்ன களக்காட்டூர். அங்க வந்து ஒரு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஒன்று இருக்குது. அந்த தொடக்கப்பள்ளி வந்து சில பல சேதங்கள்லாம் இருந்திருக்குது, பல ஆண்டுகளாக நடந்து வந்துட்டு இருக்குது.
சரி,
அதுல வந்து சில பல சேதங்களா இருக்கு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கரெக்டாக சொல்றேன். அந்த பள்ளியை வந்து மறுபடியும் சீரமைச்சிருக்கிறாங்க.
ஓகே. அதுதாங்க திராவிட மாடல். கல்விக்கு தான் முக்கியத்துவம், கல்விக்கு முக்கியத்துவம்.
அதுக்காக சில லட்சங்கள் ஒதுக்கப்பட்டிருக்குது. ஒதுக்கி அந்த அரசு பள்ளியை சீரமைச்சிருக்கிறாங்க.
மகிழ்ச்சி
சீரமைச்சு கொஞ்ச நாளா திறக்காமலே வச்சிருந்திருக்காங்க. சீக்கிரம் திறந்து விடுங்க, பிள்ளைங்களாம் வந்து படிக்கட்டும்.
என்னன்னா அந்த சிமெண்ட்லாம் செட் ஆகாம இருந்திருக்கும். செட் ஆகி ப்ராப்பரா ஒட்டிக்கிட்டு
ஓகே, அப்படி ஒரு வழியா பொறுமையை காத்து அப்புறம் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, ஆசிரியர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு வழியா திறந்துருக்காங்க.
ரிபன் திறந்துட்டாங்கல்ல.
திறந்து உள்ள போனோம் அப்படின்னா கீழே இந்த தரெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உடஞ்சி உடஞ்சி பேந்து பேந்து வருது.
பேந்து பேந்து வருதா?
ஆமாங்க, வீடியோ ஆதாரம் இருக்கு, எல்லா செய்திகளையும் வந்துகிட்டு இருக்குது. வாட்ஸ்அப்ல பரவுது, Twitter ல பரவுது, ஃபேஸ்புக்ல பரவுது, எல்லா பக்கமும் பரவிக்கிட்டு இருக்கு இந்த வீடியோ.
இதுக்கு தான்
உடனடியா இதை ஆசையோட புது கட்டிடம், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டோட போய் படிக்கலாம், பயிற்றுவிக்கலாம் அப்படின்னு போன மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், வருத்தம், ஷாக்.
ஒரு ஏமாற்றம்.
அப்புறம் மறுபடியும் அப்படியே மனம் வாடி முகம் வாடி அந்த பள்ளியை விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க.
மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாடப்படல் செயல். அதுக்குள்ள போகாத. சரி ரைட். என்னன்னா இப்போ இன்னும் ஒரு 10 நாள் வெயிட் பண்ணியிருந்தேன்னா இன்னும் நல்லா செட் ஆகிருக்கும். இப்ப செட் ஆக அவசரப்பட்டு திறந்துட்டீங்க.
நம்ம அவசரப்பட்டோம். ஓ காட்,
சிமெண்ட் எல்லாம் செட் ஆகி ஒட்டி பெயிண்ட் கிட்டலாம் ஒட்டி என்னங்க அவசரப்படக்கூடாது. இதுதான் பாருங்க, ஆற பொறுக்க முடியலையே.
ஆக்க பொறுத்தவங்களுக்கு ஆற பொறுக்க முடியல. சரி, என்னங்க பண்றது? அப்ப அதுதான் பிரச்சனை. அப்ப இன்னும் அப்ப ஆகவே அந்த ஊர் மக்களே இன்னும் 10 நாட்கள் கழித்து.
இதுதான் சிமெண்ட் ஒட்டல. 10 நாள் வெயிட் பண்ணுங்க, சிமெண்ட்டுக்கு மட்டும்லாம் ஒட்டி.
ஆனா இப்ப என்ன போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அன்பில் மகேஷ் இருக்காரு இல்லைங்களா, அவரை டேக் பண்ணி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க Twitter ல, எக்ஸ் தளத்துல.
இதெல்லாம் தேவையில்லாத எக்ஸ் தலைன்னு ஒண்ணு இருக்கிறதுனால ஆளாளுக்கு டேக் பண்ண வேண்டியது. மினிஸ்டர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சும்மா உங்க கையில ஒரு போன் இருக்குன்னா உடனே அட் அன்பில் மகேஷ்னு போட்டுறது.
ஆட்டு போட்டுரு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நீ ஏன் அப்படிதான் போட்டுக்கிட்டு இருக்க டெய்லி?
என்ன எதுக்கு இங்க போட்டுட்டு இருக்க? எதை சொல்ல சொன்னா எதை சொல்லிக்கிட்டு இருக்க?
சொல்லுப்பா. சரி, ஓகே, இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஆகவே கூடிய விரைவில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அது என்ன ஏதுன்னு பார்த்து அந்த கட்டிடத்தை வந்து டக்குன்னு என்ன பண்ணி சரி பண்ணி கொடுத்து அந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு புதுமையான அழகான அந்த பள்ளிக்கூடத்தை ரெடி செய்து கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ரெடி.
வன்னியர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் ஜெயகுரு அவர்களுடைய மகன் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. சந்திக்கும் பொழுது என்ன பேசுறாரு, அவங்க வந்து ஒரு கருத்தரங்கம் நடத்த இருக்கிறதா ஒரு தகவலை சொல்றாரு. அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாவீரன் மஞ்சள் படையாங்க, மஞ்சள் படை மற்றும்
மாவீரர் மஞ்சள் படை, அப்புறம் ஜெயகுருவோடைய அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு 2
சமூக நல அறக்கட்டளை, மாவீரன் ஜெயகுரு சமூக நல அறக்கட்டளை, இந்த ரெண்டு அமைப்பு எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கருத்தரங்கம் நடத்துறாங்க. அதுல வந்து வன்னியர் மக்களுடைய வாழ்வியல், அவங்க வந்து எப்படி முன்னேறணும், இது தொடர்பான இது பத்தியான நிறைய விஷயங்கள் வந்து நாங்க பேச போறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
பொருளாதார முன்னேற்றம்.
அதுல முக்கியமான நபர்கள் யாராவது கலந்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது
ஆமா, பத்திரிகையாளர் குருமூர்த்தி அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு அப்படின்னு வந்து அவர் சொல்றார் பிரஸ் மீட்ல.
உடனே கேட்கறாங்க, குருமூர்த்தி அவர்கள் வந்து பாஜக சார்புடையவராச்சே, நீங்க வந்து இந்த பக்கம் இருக்கிறீங்களே, நீங்க எப்படி அவரை கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
அவரை கூப்பிட்டு வந்து ஒருவேளை கூட்டணியா அல்லது வன்னியர் மக்கள் எல்லாரும் இவங்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு என்ன சொல்ல போறீங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நத்திங் பாலிடிக்ஸ், பாலிடிக்ஸ் கிடையாது, ஒன்லி வந்து வன்னியர் மக்களுடைய அந்த பொருளாதார முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம், எப்படி அவங்க இருக்கணும், ஒரு கருத்தரங்கம் தானே தவிர மற்றபடி அரசியல்லாம் இங்க எதுவும் இருக்காது.
பாலிடிக்ஸ் கிடையாது, ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஓகேங்க, கிடையாது, ஓகே. இந்த மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பாமக என்ன ரியாக்ட் பண்ணுவாங்களா இல்லை அப்படி விட்டுருவாங்க?
பாமகவுக்கும் அழைப்பு கொடுக்குறாங்களா அவங்க?
எல்லா வன்னியர் அமைப்புகளுக்கும் அழைப்பு உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. அப்ப இவங்க பாமக நட்பு சக்தியா இருக்காங்களா இல்ல எப்படிங்க?
எனக்கு அதான் தெரியல.
சரி.
குரு அவர்கள் இருக்கும் பொழுது வந்து மிக நெருக்கமாக இருந்தாரு.
ஆமா, அது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விடயம்தான்.
பாமகல சீட்லாம் வாங்கி எம்எல்ஏவா இருந்தாரு. இப்பொழுது அவருடைய மகன் வந்து பாமக கூட சேராம முரண்பட்டு நிக்கிறாரு.
இருக்கிறாரு. இது ஆனா இந்த கருத்தரங்கத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
அழைப்பு விடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாமகக்கு. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபைட் கிளப். இந்த வாரம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கிற ஒரு படம். உரியடி விஜயகுமார் அவர் வந்து மீண்டும் நடித்திருக்கிறார். அந்த படத்தை பத்தி தான் வந்து சமூக வலைதளங்கள் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் அந்த படத்தை பார்க்கணும்னு பார்த்துட்டியா?
இல்ல அந்த படத்துக்கு இப்ப நம்ம ப்ரொமோஷன் பண்ண வேண்டாம்.
பார்க்கல.
இப்ப என்ன
நாம ப்ரொமோஷன் பண்ணிட்டோம்னா டாப்னு அது எல்லா கோடி தாண்டி எங்கேயோ போயிடும். அதனால நம்ம ப்ரொமோஷன் பண்ண வேண்டாம், சரிங்களா?
பண்ண வேண்டாம்.
அந்த படத்தை பற்றி சூர்யா சிவகுமார் அவர்கள் தெரியும் இல்லையா,
ஆமா, இதுதான் கண்டென்ட். ஃபைட் கிளப் கண்டென்ட் கிடையாது, இதுதான் கண்டென்ட்.
அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. Fight Club, a stylist gritty raw action film, loved Vijay B Kumar as Selva.
Okay,
இதுதான் அந்த விஜயகுமார் செல்வாங்கிற கேரக்டர் நடிச்சிருக்காரு போல. Good job debut director Abbas A Rahmat and young team of technicians. சாமியா பண்ணியிருக்கீங்க, ராவா பண்ணியிருக்கீங்க, கல்ட் கிளாசிக் ஸ்டைலிஸ்ட்.
செமையா பண்ணிருக்கீங்க, சூப்பரா இருக்கு படம் அப்படின்னு வந்து சூர்யா சிவகுமார் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. இப்ப என்ன கேள்வி எழுந்திருக்கு அப்படின்னா, மக்கள் மிக்ஜாம் புயலால பாதிக்கப்பட்டு 10 லட்சம்
ஓகே. 10 லட்சம் கொடுத்தோம் தம்பி, 10 லட்சம் என்ன பேசுறீங்க?
ஆளையே காணும்.
ஷூட்டிங்ல பிஸியா இருப்போம் தம்பி
ஷூட்டிங்ல பிஸியா வந்து மும்பை போய் செட்டில் ஆயிட்டாரு போல நம்ம சூர்யா அவர்கள்.
அப்படிதான் சொல்றாங்க. அது என்னன்னு தெரியல. ஆனா 10 லட்சம் கொடுத்தோமா இல்லையா
10 லட்சம் 10 உங்க சம்பளம் எவ்வளோ?
தம்பி? என்ன சம்பளத்துக்கிட்ட எல்லாம் வரக்கூடாது.
இல்ல கூடாது.
கொடுத்தோமா இல்லையா 10 லட்சம்?
கொடுத்த கொடுத்த இல்ல போன அந்த 2015 வெள்ளத்துக்குலாம் சூர்யா அவர்கள் இறங்கி நம்ம பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், ஷூட்டிங்லாம் இருக்கும்.
கொடுக்காம எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க. அப்ப ஷூட்டிங் இல்லாம இருந்திருக்கும்.
இல்ல படம் எதனா ஓடாம கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்திருப்பாங்க.
இப்ப ஷூட்டிங் இருக்கு. அப்படிலாம் இல்லை, படம் இன்னைக்கு ஓடாம இருந்துச்சு.
அதெல்லாம் ஓடிச்சேன். அப்போ அந்த அளவுக்கு ஃபோர்ஸா இருந்தாங்க 2015ல. இப்போ பாத்தீங்கன்னா 10 லட்சம் கொடுத்துட்டோம், அதான் அவ்வளவுதான், வேற என்ன பண்ண சொல்றீங்க, என் கடை முடிஞ்சு போச்சு, நம்ம மும்பைக்கு போறாங்க தான் வெள்ளம் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு
இப்ப அன்னைக்கு நீ பேசின வீடியோ சிவகார்த்திகேயன் அண்ணனுக்கு ஃபார்வர்ட் பண்ண சொல்லலாம், அதே மாதிரி சூர்யா சாருக்கு ஃபார்வர்ட் பண்ண சொல்லுவோமா?
அவங்க இது வந்து சூர்யா சாருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணணும்.
சூர்யா சார் கார்த்தி சாருக்கு நெருக்கமானவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த இவன் பேசின போர்ஷனை மட்டும் கட் பண்ணி வந்து அவங்க அனுப்புங்க.
நீங்க வந்து
என்ன கோரிக்கை அப்படின்னா கூடுதலா பணம் கொடுக்கணுமாப்பா நிவாரண நிதிக்கு, களத்துல வரணுமா?
கூடுதலா பணம் கொடுக்கலாம் அப்படிலாம் கிடையாது, நீங்க களத்துக்கு ஏன் வரலன்றதான் கேள்வி.
சரி, இப்ப களத்துக்கு வந்து எங்க நிக்கணும்? எல்லா இடத்துலயும் தண்ணி போயிடுச்சுங்கிறாங்களே.
ஆமா, களத்துக்கு வந்து எப்படி நின்னாரு பாலா, எப்படி நின்னாரு, போய் ஃபுட்டு கொடுத்தாரு பாலா, இந்த KPY Bala Food கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு இல்லையா?
KPO Bala, okay.
அது போல பண்ணிருக்கணும்ல.
சூர்யா சார் அவர் ரசிகர்கள் எல்லாம் போக சொல்லியிருந்தாருன்னு சொன்னாங்களேங்க. அவங்க ரசிகர்கள் சொன்னாங்கங்க, பசங்கள்லாம் வந்து தண்ணியில ஒரு மணி நேரம் நின்றுருப்பீங்க, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கால்லெல்லாம் வந்து மஞ்சள் தேய்ச்சிக்கோங்க, நல்லா கழுவிக்கிட்டு தூங்குங்க, அதாவது வைரஸ் அட்டாக் ஆயிரும் அப்படிலாம் சொல்லியிருந்தாருங்க.
என்னங்க அப்ப நீங்க 2015 அது 7ஆம் அறிவுல வர வசனம். அந்த என்னன்னா 2015 களத்துக்கு வந்த நீங்க ஏன் இப்போ களத்துக்கு வரலன்றதான் கேள்வி.
ஏ உண்மைப்பா உண்மைப்பா. சரி, ஓகே. இந்த வீடியோவை யாராவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி சூர்யா சாருக்கு நெருக்கமானவங்க பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணி அனுப்பி விடுங்க.
ஆமா, சினிமாக்குள்ள என்னை கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
நீ நல்லா அவர் எங்க போனாரு 10 லட்சம் தான் கொடுப்பாரான்னு கேட்ப, உனக்கு வாய்ப்பு வேற கொடுப்பாங்களா? வாய்ப்பு
என்னன்னா நியாயமான கோரிக்கை அப்படின்னும் பொழுது அவர் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சரி தம்பி வாங்க நடிங்க அப்படி.
பரவாயில்ல, நீ என்னையே கேள்வி கேட்கிறவா? நீ தான் நான் என்னுடைய 2D production next project
வாடி வாசல்ல
வாடி வாசல் என்ன பண்ண போறீங்க?
வாடி வாசல்ல ஒரு கேமியோ ரோல்.
கேமியோவா?
வெற்றி மாறன் சார் ஒத்துப்பாரா?
க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.